சங்கி கூட்டம் மதுரையில் வந்து முருகன் மாநாடு அப்படின்னு நடத்துகிறார். இவ்வளோ நாளாக நீங்கள் எங்கே போனீங்க? என்னென்னமோ செஞ்சு பார்த்தீங்க. அக்கா தாமரை மலர்ந்தே திரும்பூர் கத்தி கத்தி பார்த்துச்சு, முடியலை. அதுக்கு முருகன் வந்து ஒருத்தர் வேலை தூக்கிட்டு திரிஞ்சார், பண்ண முடியல. அதுக்கடுத்து ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர் காவடி எடுத்து ஆடி பார்த்தாரு, ஒன்றும் முடியலை. இப்போ இருக்க தலைவர் இப்படியே ஒவ்வொரு தலைவராக நீங்கள் மாற்றிக்கிட்டு இருக்கானே தவிர இங்கே ஒரு காலத்திலையும் தாமரை மலராது. ஏன்னா இது திராவிட சித்தாந்த பூமி. தமிழர்கள் வந்து நாங்கள் முருகனை வழிபடுறோம், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. முருகனை நேசிக்கிறோம். நாங்களும் ஆறுபடை பயணம்லாம் போகிறோம். நாலாம் வருஷம் வருஷம் போய்கிட்டு இருக்கேன். இது ஒரு 3 வருஷம் போயிருக்கேன். நாங்கள் ஆறு படையில் போய் தங்கியே நின்று சாமி கும்பிட்டு வருவோம். சில பேர் என்ன சொல்கிறான், ஆறு படையை கொண்டு வந்து இங்கேயே வச்சுட்டாங்க, இங்கேயே சாமி தரிசிக்க முடியுதுன்னு சொல்லி ஒரு சில ஆளுகள்லாம் சும்மா போட்டு, ஏப்பா அப்போ நீங்கள் வந்து இப்போ பழனிக்கு நீங்கள் மலை ஏற மாட்டிய, திருப்பரங்குன்றத்துக்கு போக மாட்டிய, திருத்தணிக்கு போக மாட்டிய, சுவாமி மலைக்கு போக மாட்டிய, இந்த பிஜேபி சொல்கிறதா? அப்படி பார்த்தா நீங்கள் திருச்செந்தூர்லேயே பழனிலே ஆறுபடை முருகன் போட்டாருக்கு சுற்றியும் படம், அதை நீங்கள் வீட்டில் வச்சு வீட்டிலேயே சாமி கும்பிடலாமே, இந்த வேலை வச்சு சாமி கும்பிடலாமே. இது இந்த பிஜேபி சங்கி கூட்டங்கள் நம்மளை எதையாவது பண்ணி எதையாவது பேசி மண்டையை கழுவலாம் பார்க்குறேன். ஆனால் இங்கே ஒரு காலத்துலேயும் நடக்காது. ஏன்னா எங்களுக்கு வந்து திராவிட சித்தாந்தம் தான். இன்றைக்கி திராவிடம் தான் இன்றைக்கி எங்களுக்கு இந்த அளவுக்கு சிந்திக்கிறதுக்கு வச்சுச்சு. நாங்கள் சாமி கும்பிடுவோம், எங்கள் ஆதி கடவுள் முருகனை கும்பிடுவோம், சிவனை கும்பிடுவோம். நீ என்ன எங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற? நீ சொல்லி கொடுத்து தான் நாங்கள் முருகனை கும்பிட்றோமா? காவடி எடுத்து போகுதுங்களா? நீ வந்து இங்கே வந்து சும்மா வந்து இங்கே அரசியலை வந்து இஸ்லாமியரையும் கிறிஸ்தவரையும் பிரிச்சு ஆளலாம் நினைக்காத. இங்கே அப்படி இல்லை. இப்போ நடந்த மனித சங்கிலி போட்டால் கூட இஸ்லாமியர் இருந்தாங்க, கிறிஸ்தவர் இருந்தாங்க. நாங்கள் முருகனை வழிபடுவோம். எங்களுக்கு நாங்கள் பள்ளிவாசலுக்கும் போவோம், இயேசுநாதரை போய் சர்ச்சிலையுமே கும்பிடுவோம். அது எங்களோட வேளாங்கண்ணி போனால் நான் கும்பிடத்தான் செய்கிறேன், தற்கால போனால் இஸ்லாமியர் அல்லாவை நினைக்கத்தான் செய்கிறோம். எங்களுக்கு எம்மதமும் சம்மதம் தான். நாங்கள் வழிபடுறோம், அவ்வளோதான். அவங்க ஒரு மதத்தை தழுவி இருக்கிறாங்க. நாங்கள் வந்து சைவர்கள் வந்து நாங்கள் முருகனை எடுத்து சிவனையோ ஐயப்பனையோ காளியத்தாலையோ மாரியத்தாலையோ ஐயனாருக்கு கிடா வெட்டியோ சாமி கும்பிட்றோம். உனக்கு என்ன பிரச்சனை? கிடாக்கறி சாப்பிடுவா நீ? முருகன் வந்து வேட்டையாடி சாப்பிட்ட இனம்தான் எங்கள் தமிழோட இனம். ஆதி காலத்தில் சொல்லுவாங்களே, ரொம்ப நல்லவர், ரொம்ப கடவுள் மாறிடா அப்படின்றதான் முருகன்றது தமிழ் மன்னர். அப்படியே வந்தது இன்னைக்கு எங்கள் முன்னோர்கள் வழிபாடு தான் முருகன்றது. நீ இன்னைக்கு எடுத்துக்கிட்டு ஏன் நீ முருகனை மற்ற மாநிலத்தில் எடுக்கிறியா? எல்லா மாநிலத்திலையும் முருகனை கொண்டு போய் செலவு வச்சிருவியா? நீ எங்கே எங்கே அந்தந்த மாநிலத்தில் எதை எதை செய்ய முடியுமோ அங்கே எந்த சாமியை எவன் கும்பிட்றானோ அதை எடுக்கிறது. அதெல்லாம் எடுத்து நீ மாற்ற முடியும். இங்கே வந்து தமிழ்நாட்டில் உன்னோட பாச்சா பழிக்காது. நாங்கள் இஸ்லாமியர், கிறிஸ்தவர், நாங்கள் முருகனை கும்பிட்றோம், எல்லாம் ஒற்றுமையாக நிற்கிறோம். நாங்களும் ஒரு ரம்ஜானா வாழ்த்துக்கள் சொல்லுவோம், அவங்க தைப்பூசத்துக்கு வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க.
இப்படித்தான் வாழ்கிறோம். இஸ்லாமிய வீட்டில் இருந்து ரம்ஜானா பக்ரீத்துக்கு எங்களுக்கு பிரியாணி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. நாங்கள் இதை தீபாவளியோ பொங்கலுக்குன்னா பொங்கலையோ பலகாரத்தையோ கொண்டு போய் கொடுத்துட்டு தான் இருக்கோம். எங்களை வந்து பிரிச்சாளணுன்ற சூழ்ச்சி நினச்சின்னா நீ நக்கிக்கிட்டு தான் போவ. நீ வேணும்னா அடிமை எடப்பாடி பழனிசாமியை வேணும்னா ஏமாத்தலாம், உன்னை பணிய வைக்கலாம், வழக்கில் போட்டுரும் இதை போட்டுரும்ட்டு. இங்கே தமிழர்களை நீ பணி வைக்க முடியாது. நீ எத்தனை மாநாடு போட்டாலும் சரி, வந்து வேணும் மக்கள் உன்னைய பார்ப்பேன் என்னடா பண்ணியிருக்கேன்ட்டு. ஆனால் ஓட்டு போடணும்னு நினைக்காதிய. நீ கடைசி வரை நோட்டாவோட தான் நீ ஓட்டு போடணும், போட்டி போடணும். நோட்டாக்கு நீங்கள் ஓட்டு போடலாம், நோட்டா உங்களுக்கு போடுற மாதிரி உங்களுக்கு தான் இருக்குமே தவிர கடைசி வரை நீங்கள் நோட்டா எப்படி வெளில போறீன்றதான் பார்க்கணும். ஏன் இடைத்தேர்தலாம் நிற்க வேண்டியதானே? சரி, இப்போ நீங்கள் மாநாடு நடத்திட்டீல்ல, வரக்கூடிய தேர்தலில் தனிச்சு நில்லு. சரி, அதிமுக எடப்பாடி பழனிசாமி மிரட்டி வச்சிருக்கீல்ல. இன்னும் சில சில கட்சிகள் சங்கி சீமான் முழுக்க முழுக்க அவர் படிக்க வைக்கணுன்றப்ப இவன் கல் குடிக்க வைக்கணுன்றால சீமானையும் சேர்த்துக்க, ரசிகர் இந்த ரசிகர் அனில் குஞ்சு இன்னைக்கு விஜய் இருக்கார்ல அவரையும் சேர்த்துக்க, எல்லாத்தையும் சேர்த்து கூட நில்லுங்கடா. 234 தொகுதியில் நீ கூட்டணியை வச்சு நில்லுங்க, வெண்டு பாருங்க. தோத்துட்டியேன்னா ஒத்துக்கிறீங்களா? நாங்கள் முருகனையும் ஐயப்பனையும் காளியத்தாலே மாரியத்தாலே எல்லாத்தையும் கும்பிடுவோம். ஆனால் உனக்கு ஓட்டு போடணும் மட்டும் நினைக்காத. சங்கி நாய்களா, ஓட்டு போட்டீங்கன்னா எங்கள் மீச மைத்த கூட உங்களால் கொடுக்க முடியாது. அப்புறம் எங்கிட்ட ஓட்டு போடுறீங்க? இங்கே வந்து தமிழர்களை வந்து பண்ணிக்கலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? நாங்கள் எதுக்கு பயந்தது இல்லை, கும்பிடுவோம், பட்டையும் போடுவோம், கழுத்தில் உத்திராசம் கொட்டையும் போடுவோம். உங்களை விட்டால் விரட்டியாக அடிக்கவும் எங்களுக்கு தெரியும். முதல் திருப்பரங்குன்றத்தில் வந்து ஆரம்பித்து பார்த்திய, இங்கே ஒன்றும் பிடுங்கலை. கடைசியில் இதே மதுரையில் ஒரு மாநாடு மாதிரி நடத்திக்கிட்டு இதாக பண்ணோம்னா எதா பண்ணலாமான்னு பண்ணி பார்க்குற, பண்ணி பாரு. 2026 தெரியும்ல. நீ 2026 இல்லை, அது 31ஆ இருந்தாலும் சரி, 36 ஆறா இருந்தாலும் சரி, 41ஆ இருந்தாலும் சரி, உனக்கு கடைசி வரை இங்கே உனக்கு நோட்டா கீழே இருக்கிறது சுழியம் தான். இந்த 40 தொகுதியில் நீங்கள் இப்போ நின்று பார்த்தீல்ல, எத்தனை கட்சிகளுக்கு கூட்டணி சேர்த்துக்கிட்டு நின்று பார்த்திய? 40 இதில் என்ன ஜெயிச்சிய? இது எத்தனை ஜெயிச்சிய? அண்ணன் திருமாவளவன அச்சுராஜா பேசுகிறாரு, 2 சீட்டு அப்படின்றாரு. அவராக இங்கே 2 சீட்டு கூட்டணி வச்சு ஜெயிச்சிருக்காரு. இன்னைக்கு தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்காங்க அந்த கட்சி. நீ என்ன பண்ணியிருக்க? தனிச்சு நின்றா நீ அங்கீகாரம் அடைஞ்சிருவியா? ஒத்த சீட்லேயே அவங்களால ஜெயிக்க முடிஞ்சா? இதே 40 இடத்துல நீ சுழியம் தானே. அப்புறம் 2 சீட்டு ஜெயிச்சவங்கள நீ என்ன குறை சொல்கிற? நீ முத ஒன்றை ஜெயிச்சுட்டாவே போட்டி போடணும்ல. நீ ஒரு 10 ஜெயிச்சு விட்டு அவங்க 2 இருந்தாங்கன்னு சொல்லலாம். நீ வாங்கியிருக்கிறது முட்டை சுழியம். நீ என்ன அண்ணன் திருமாவளவனர் பேசுறது? யாராவது அமீரன் வந்து பேசுகிறாருன்னா அவர் இஸ்லாமியர் இதை பேசிட்டாரு அதை பேசிட்டாருன்னா, நான் ஆறுபடை முருகனை கும்பிடுறவன் தான், வீட்டில் 1க்கு 2 3 வேலை வச்சு வழிபடுறவன் தான், சிவனையும் வீட்டில் தான் வச்சுருக்கேன், லிங்கத்தையும் வழிபடுறவன் தான். இன்னைக்கு நாங்கள் பேசுகிறோம்ல, ஐயா பெரியாரையும் பேசுகிறோம், ஐயா அம்பேத்கரையும் பேசுகிறோம், ஐயா நம்மாழ்வாரையும் பேசுகிறோம்.
எல்லாத்தையுமே எங்களுக்கு முன்னோர் வார்த்தை வழிகாட்டியாகவே எடுத்துக்கிறோம். நீ என்ன வந்து எங்களுக்கு வந்து வழிகாட்டுறது? எங்களுக்கு எதுவும் இல்லை, எங்களுக்கு தெரியும். நீ இன்னைக்கு பேசுகிறதெல்லாம் என்னென்ன பேசுவேன்றது அன்னைக்கே பெரியார் சொல்லிட்டாரு, ஆனால் அறிஞர் அண்ணா சொல்லிட்டாரு, ஐயா கலைஞர் சொல்லிட்டாரு. இன்னைக்கு எல்லாம் படித்து இன்னைக்கு நிற்கிறேன். உங்கள் காலத்தில், நீங்கள் உங்கள் காலத்தில் ஏன் படித்தேன்? ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் தாத்தா எல்லாம் கல்லூரி படித்தானா? எங்கள் அப்பா படித்தாரா? இன்றைக்கி எங்கள் பிள்ளைய வந்து படிக்குது இல்லை, எங்களோட செட்டுகள் படித்து இன்றைக்கி வந்து பட்டதாரியாக இருக்குது இல்லை, அதுக்கு யார் காரணம்? இந்த திராவிட கட்சிகள் தான் காரணம். இந்த கருப்பு சிவப்பு தான். இன்னைக்கு இங்கே வந்து போகிற வழியில் வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு மாநாடு நடத்தினா உனக்கு ஓட்டு போட்டுருவான்னு நினைக்கிறவாரு, அதெல்லாம் ஒரு காலத்தில் நடக்காது காசா. நாங்கள் 2026இல் உனக்கு உள்ள சீட்டு வந்து ஏற்கனவே 4 சீட்டு ஜெயிச்சிருக்கியவர். இந்த அதிமுக எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சு அப்போ ஆளுங்கட்சியாக இருக்கிற போது அங்கிட்டு இங்கிட்டு காசுகளை கொடுத்து எதை பண்ணிய பாருங்க, அது இப்பயும் அந்த 4 சீட்டும் நக்கிக்கிட்டு போயிடும். முருகன் உங்களுக்கு வந்து வேலை வச்சு அந்த 4 சீட்டை தொடச்சி எடுக்க போறாரு பாருங்க. வேலை தூக்குனியில் இதே வேலு தான், வேலு உண்டு வினை இல்லைன்ற மாதிரி சங்கி கூட்டங்களை கருவறுக்க போகிறதும் இதே வேலு தான். நீ இங்கே தொட்டு அங்கே தொட்டு இந்த வேலை தொட்டுட்ட, நீ இதோட செத்த கெட்ட, அது நடக்கத்தான் போகுது. சங்கி கூட்டங்கள் வந்து இங்கே ஒரு பாச்சம் பிடுங்க முடியாது. நீ படுக்கப்பதான் போற. நீ எத்தனை தலைவர் இருந்தாலும் மாற்று, எத்தனை பிஜேபி தலைவர் ஒவ்வொரு சமுதாயத்திலையும் மாற்றித்தான் பார்க்குற, மாற்றிப்பாரு. ஆனால் ஒரு காலத்திலையும் இங்கே வந்து ஆர்எஸ்எஸ் சங்கிகள் நாதாரி கூட்டங்கள் இங்கே வந்து விளக்கு போட வெல்லையே முடியாது. மோடி எத்தனை டாடி வந்தாலும் சரி சொல்கிறான் பாரு, மோடி தான் எங்களுக்கு டாடின்னு. அவனுக்கு வேணும்னா மோடி டாடியாக இருக்கலாமே தவிர இங்கே வந்து இந்த தாமரை ஒரு காலத்திலையும் மலராது. தாமரை இங்கே இருக்க தாமரையும் இருக்க தாமரை முதையாது அங்கங்கே குழியெல்லாம் இதுகளை கொட்டை குழியெல்லாம் கம்மாக்கெல்லாம் தாமரை மலரும். எந்த காலத்தில் நீங்கள் தாமரை தாமரை மலரும் மலரும் சொன்னீங்களோ, குளத்தில் நடக்கிற தாமரை கூட இன்றைக்கி அழுகி போச்சு. அதே மாதிரி உங்கள் கட்சியும் கடைசி வரை நோட்டாவோட போட்டு ஓடுற கட்சியாக தான் இருக்க போக தவிர ஒரு காலத்தில் நீங்கள் வெளில.